வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி சபை தேர்தல் 2025 இறுதி முடிவுகள். 130 சபைகளில் மாத்திரமே ஆளுங்கட்சிக்கு பெரும்பான்மை. எதிர்க்கட்சிகள் கூட்டாக ஆட்சியமைக்க ஆலோசனை. தமிழ் கட்சிகள் விழித்துக் கொள்ளும் வழியை காட்டியுள்ள தேர்தல் முடிவுகள். நான் கூறியதை கேட்டிருந்தால் வெற்றி அமோகமாகி இருக்கும் சொல்கின்றார் ரணில். பாகிஸ்தான் மேற்கொண்ட பதில் தாக்குதலால் இந்தியர்கள் 6 பேர் பலி. தொடர்பான இலங்கை செய்திகள். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் இறுதி முடிவுகள் இன்று வெளியாகியுள்ளது. அதன்படி தேசிய மக்கள் சக்தி 45,03,930 வாக்குகளை பெற்று 3927 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி 22,58,480 வாக்குகளை பெற்று 1767 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 9,54,517 வாக்குகளை பெற்று 742 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சி 4,88,406 வாக்குகளை பெற்று 381 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சி 3,07,657 வாக்குகளை பெற்று 377 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். பொதுஜன முன்னணி 3,87,098 வாக்குகளை பெற்று 300 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். சர்வஜன அதிகாரம் 2,94,681 வாக்குகளை பெற்று 226 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 1,39,858 வாக்குகளை பெற்று 116 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 89,177 வாக்குகளை பெற்று 106 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 75,268 வாக்குகளை பெற்று 60 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 71,655 வாக்குகளை பெற்று 54 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 70,944 வாக்குகளை பெற்று 101 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். மக்கள் போராட்ட முன்னணி 50,492 வாக்குகளை பெற்று 16 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் 39,791 வாக்குகளை பெற்று 37 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
தேசிய சுதந்திர முன்னணி 39,443 வாக்குகளை பெற்று 26 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு 33,921 வாக்குகளை பெற்று 30 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 21,656 வாக்குகளை பெற்று 35 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை தொழிலாளர் கட்சி 19,635 வாக்குகளை பெற்று 26 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். சுயேட்சை குழு ஒன்று 19,455 வாக்குகளை பெற்று 8 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தேசிய காங்கிரஸ் 18,816 வாக்குகளை பெற்று 22 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் 130 உள்ளூராட்சி மன்றங்களில் மாத்திரமே ஆட்சியமைக்கும் பெரும்பான்மையை ஆளும் கட்சியே தேசிய மக்கள் சக்தி பெற்றுக் கொண்டுள்ளது. ஏனைய 209 சபைகளில் எதிர்க்கட்சிகளே அதிக ஆசனங்களை பெற்றுள்ளன. 255 உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை பெற்றுள்ள போதிலும் தனித்து ஆட்சியமைப்பதற்கான பெரும்பான்மையை பெற அக்கட்சி தவறியுள்ளது. அதேபோன்று 26 சபைகளில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி சம அளவிலான ஆசனங்களையே பெற்றுள்ளன. அதே வேளையில் 14 உள்ளூராட்சி மன்றங்களில் ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சியமைக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி 40 சபைகளில் ஆட்சியமைக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ளது. அதேபோன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் தேசிய காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளும் சில சபைகளின் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளன. அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் 43.3% வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக் கொண்டுள்ளது. 3841 ஆசனங்களையும் அக்கட்சி கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி 21.6% வாக்குகளுடன் 1727 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. 9.1 வாக்குகளை பெற்றுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 726 ஆசனங்களையும் 4.6% வாக்குகளை பெற்றுள்ள தேசிய கட்சி 371 ஆசனங்களையும் 3.6% வாக்குகளை பெற்றுள்ள பொதுஜன ஐக்கிய முன்னணி 292 ஆசனங்களையும் 2.8% வாக்குகளை பெற்றுள்ள இலங்கை தமிழரசு கட்சி 364 ஆசனங்களையும் 2.8% வாக்குகளை பெற்றுள்ள சர்வஜன அதிகாரம் கட்சி 224 ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளது. எதிர்க்கட்சி பெரும்பான்மையை பெற்றுள்ள சபைகளில் கூட்டணி ஆட்சி அமைக்கும் பேச்சுகள் ஆரம்பிக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இன்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கூறினார்.
வடக்கு மாகாணத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு கடந்த ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் வழங்கிய ஆதரவில் கணிசமான வீழ்ச்சியை வெளிப்படுத்தும் வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. வடமாகாணத்தில் 5 தேர்தல் மாவட்டங்களில் எந்த ஒரு உள்ளூராட்சி மன்றத்திலும் தேசிய மக்கள் சக்தியால் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள முடியாமல் போயுள்ளது. வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபையில் மாத்திரமே தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையை பெற்றுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று 6 மாதங்களே கடந்துள்ள சூழலில் இத்தகைய வீழ்ச்சி என்பது தேசிய மக்கள் சக்தியிலும் ஆட்சியிலும் தமிழ் மக்கள் திருப்தி அடையவில்லை என்பதையே சர்வதேசத்துக்கு எடுத்துக்காட்டுகின்றது. யாழ் மாவட்டத்தின் முடிவுகளின்படி யாழ்ப்பாணம் மாநகர சபை, பருத்தித்துறை பிரதேச சபை, நல்லூர் பிரதேச சபை, வலிவு கிழக்கு பிரதேச சபை, வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபைகள் என்பவற்றில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை பெற்றுள்ளதுடன் வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை நகர சபைகளில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் முன்னிலை வகிப்பதுடன் யாழ் மாநகர சபை உட்பட பல சபைகளில் தமிழரசு கட்சிக்கு நெருக்கமான போட்டியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் 3 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி யாழ் மாவட்டத்திலும் வெற்றி பெற்றிருந்தது. அதேபோன்று வடமாகாணத்தில் 5 தேர்தல் மாவட்டங்களையும் தேசிய மக்கள் சக்தியை வெற்றி கொண்டிருந்தது. ஆனால் உள்ளூராட்சி தேர்தலில் மக்கள் ஆதரவை தேசிய மக்கள் சக்தி இழந்துள்ளதுடன் எந்த ஒரு சபையையும் கைப்பற்ற முடியாமல் போயுள்ளது. வடமாகாணத்தில் ஏனைய தேர்தல் மாவட்டங்களான முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இலங்கை தமிழரசு கட்சியின் பலம் மீண்டும் அதிகரித்துள்ளதுடன் பல சபைகளில் தனித்து ஆட்சி அமைக்கும் ஆசனங்களையும் தமிழரசு கட்சி பெற்றுள்ளது. ஏனைய சபைகளில் கூட்டணி ஆட்சி அமைக்கும் முயற்சிகளும் இடம்பெறலாம். அரசாங்கத்தின் எதிர்கால பயணத்துக்கு இந்த தேர்தல் முடிவுகள் மிகப்பெரிய அதிர்ச்சியை அளித்துள்ளதுடன் தமிழ் கட்சிகளின் ஒற்றுமை மற்றும் தமிழர்களின் எதிர்கால அரசியல் இலக்குகளை தீர்மானித்துக் கொள்ளும் பாடத்தையும் தேர்தல் முடிவுகள் எடுத்துரைத்துள்ளன. ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் தமிழ் கட்சிகளிடையே ஏற்பட்டிருந்த பாரிய பிளவால் முதல் முறையாக பிரதான தேசிய கட்சியொன்றுக்கு வடக்கில் தமது ஆதிக்கத்தை நிலைநாட்டும் சந்தர்ப்பம் ஒன்று உருவாகியிருந்தது. தேசிய கட்சிகளின் ஆதிக்கம் வடக்கில் அதிகரிப்பது தமிழ் தேசிய அரசியல் மற்றும் தமிழர்களின் சுய நிர்ணயத்துக்கு ஆபத்தானது என கடும் எச்சரிக்கைகள் வெளியாகியிருந்தன. பாரம்பரிய தமிழ் கட்சிகள் மீது ஏற்பட்ட கடும் அதிருப்தியின் வெளிப்பாடாக ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் இருந்தன. ஆனால் மீண்டும் தமிழ் கட்சிகளின் எழுச்சி மற்றும் ஒற்றுமையை தமிழ் மக்கள் விரும்புவதாக உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் உள்ளன. இந்த சந்தர்ப்பத்தையும் தமிழ் கட்சிகளின் தலைமைகள் உணர்ந்து செயற்பட வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். வலுவான பொது சேவைக்காக அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒன்றிணைக்கும் பயணத்தை வழிநடத்த தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்கான இறுதி முடிவுகள் வெளியான பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் குறித்து ஊடகங்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் அறிவுறுத்தியபடி எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து சபைகளில் கூட்டணியாக போட்டியிட்டதால் 50 முதல் 100 எண்ணிக்கையிலான இடங்களை வென்றிருக்க முடியும் என்று கூறினார். குறிப்பாக கொழும்புக்கு இதுபோன்ற ஒன்றை செய்திருக்க வேண்டும் என்று கூறிய ரணில் விக்ரமசிங்க தான் சொன்னது போல எதிர்க்கட்சிகள் ஒன்றுபடாததால் மக்கள் பிளவுபட்டுள்ளனர் என்றார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ரணில் விக்ரமசிங்க கூறியதாவது: 5 ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் யானை சின்னத்தின் கீழ் போட்டியிட்டோம். இதை ஒரு தொடக்கமாக கருதலாம். சில பகுதிகளில் முடிவுகள் நன்றாக உள்ளன. நாம் திருப்தி அடையலாம். இப்போது ஐக்கிய தேசிய கட்சி வேலை செய்ய வேண்டும். இப்போது எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடி மக்களுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்த வேண்டும். நான் தேர்தல் பிரச்சார பணிகளில் பங்கேற்கவில்லை. இது இளம் தலைவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இது ஒரு பரிச்சாத்த நடவடிக்கையாகும். இதில் நல்ல விஷயங்களும் உள்ளன, தோல்விகளும் உள்ளன. தற்போது நம்மிடம் உள்ள பலத்தை கொண்டு எப்படி முன்னேறுவது என்பது பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். யானை சின்ன வேட்பாளர்கள் என பரிந்துரைக்கப்படும் போது மக்கள் வாக்களிக்க வருவார்கள் என்று சிலர் கூறினர். யானை சின்ன வேட்பாளர்கள் என்பதால் மட்டும் மக்கள் வாக்களிக்க வரமாட்டார்கள் என்று இப்போது தெரிகிறது. இப்போது நாம் கட்சிக்கு புதிய உறுப்பினர்களை அறிமுகப்படுத்த வேண்டும். இதற்கு பிறகு இளைய தலைமுறையை பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும் என்றார். எந்த ஒரு உள்ளூராட்சி சபையிலும் தோற்கடிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் இணைந்து செயல்பட போவதில்லை என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. அவ்வாறு தேவைப்பட்டால் சுயாதீன குழுக்களின் ஆதரவை பெறுவோம் என அக்கட்சி மேலும் தெரிவித்துள்ளது. தொடர்பான உலகச் செய்திகள். இந்தியாவின் ஆபரேஷன் சித்தூர் தாக்குதலை தொடர்ந்து எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் மேற்கொண்ட தாக்குதலில் இந்திய குடிமக்கள் 6 உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தான் ராணுவம் மேற்கொண்ட தாக்குதலால் ஜம்மு காஷ்மீரில் உள்ள பூஞ்ச், குப்வாரா மற்றும் பாரமுல்லா மாவட்டங்களில் உள்ள வீடுகள் மற்றும் கடைகள் சேதமடைந்துள்ளன. மேலும் 30க்கு மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலை தொடர்ந்து எல்லை கட்டுப்பாடு கோட்டுக்கு அருகே அமைந்துள்ள மாவட்டங்களில் பாடசாலைகள் மற்றும் கல்லூரிகள் மூடப்பட்டுள்ளன. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள பயங்கரவாத அமைப்புகளின் 9 முகாம்களை இலக்கு வைத்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா வான்வழி தாக்குதல் மேற்கொண்டது. இந்த தாக்குதலில் 8 பொதுமக்கள் உயிரிழந்ததோடு 35 பேர் காயமடைந்துள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்திருந்தது. இந்தியாவின் தாக்குதலை போர் நடவடிக்கையாக பார்ப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தாக்குதலுக்கு உரிய நேரத்தில் பதிலடி கொடுக்கப்படும் என பாகிஸ்தான் கூறியிருந்த நிலையில் பதில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவத்தால் ஆபரேஷன் சித்தூர் தொடங்கப்பட்டது. பாகிஸ்தான் மற்றும் காஷ்மீர் பகுதிகளில் ஆயுததாரிகள் முகாம்கள் மீது இன்று அதிகாலை இந்திய பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். பகவல்பூர் முதல் ஹோட்லி வரையில் 9 பயங்கரவாத முகாம்கள் குறிவைக்கப்பட்டன. முப்படைகள் கூட்டாக இணைந்து நடத்திய தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்துள்ளனர். 60க்கு மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் என்று முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இந்தியாவுடன் பாகிஸ்தான் சமரசத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளது. பாகிஸ்தான் அமைப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தொலைக்காட்சிக்கு கருத்து தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், கடந்த 2 வாரங்களாக நாங்கள் இந்தியாவுக்கு எதிராக எந்த விரோத நடவடிக்கையும் தொடங்க மாட்டோம் என்று தொடர்ந்து கூறி வருகின்றோம். இருப்பினும் நாங்கள் தாக்கப்பட்டால் நாங்கள் பதிலடி கொடுப்போம். இந்தியா பின்வாங்குவதை தேர்வு செய்தால் இந்த பதற்றத்தை தணிக்க நாங்கள் முழுமையாக தயாராக உள்ளோம் என்று தெரிவித்தார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. 18வது IPL cricket தொடர் இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடந்து வருகிறது. இதில் பங்கேற்றுள்ள 10 அணிகள் இரு பிரிவாக பிரிக்கப்பட்டு மோதுகின்றன. 5 அணிகளுக்கு தலா 2 முறை மீதமுள்ள 4 அணிகளுடன் ஒரு முறை என ஒவ்வொரு அணியும் மொத்தம் 14 லீக்கில் விளையாட வேண்டும். முதல் சுற்று முடிவில் முதல் 4 இடங்களை பிடிக்கும் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும். பிளே ஆஃப் சுற்றை எட்டுவதற்கு 9 வெற்றிகள் தேவையாகும். இதுவரையில் எந்த அணியும் அடுத்த சுற்றை உறுதி செய்யவில்லை. இன்னும் 14 லீக் போட்டிகள் மட்டுமே எஞ்சியிருப்பதாகவும் இனி ஒவ்வொரு ஆட்டத்தின் முடிவும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நிலையில் இன்றிரவு கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் அரங்கேறும் 57வது லீக் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் மோதுகின்றன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.